ஒரு அழகான மரத்துல ஒரு காக்கா கூடு கட்டி தன்னோட முட்டைகளோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தது. அந்த காக்கா எப்பவுமே உணவு நிறைய சேர்த்து வச்சுக்கணும்னு நினைக்கும். அப்பதான் மழை காலத்துல கஷ்டப்படாதுன்னு நினைக்கும். அதனால சோர்வை பார்க்காம அயராது உழைச்சி அதுக்கான உணவை சேர்த்துக்கிட்டு இருக்கும். உணவு தேடி நிறைய மரங்கள் சைடு அலைஞ்சிச்சு. கடைசியா அதுக்கு ஒரு சின்ன மீன் கிடச்சிச்சு. அந்த மீனை பெருசா நினைச்சு அதோட கூட்டுக்கு எடுத்துட்டு போய் தன்னோட குஞ்சுகள் பொரிக்கிறதுக்குள்ள அதெல்லாம் சேமிச்சு வைக்கணும்னு நினைச்சிச்சு. அப்பாடி, என்ன கலப்பா இருக்கு! எப்படியோ நம்ம கூட்டுக்கு இந்த மீன்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம குழந்தைங்க எல்லாம் பிறந்து வந்துருவாங்க. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாதான், இப்பவே சாப்பாடு நம்ம குழந்தைங்களுக்கு சேர்த்துக்கிட்டாதான். இன்னும் கொஞ்ச நாள்ல மழைக்காலம் வேற வருது. என்ன பண்ண போறேன்னு தெரியல. இப்பவே முடிஞ்சளவு சாப்பாடை சேர்த்து வச்சுக்கணும். என்னோட குழந்தைகளை பசியில வாட விடக்கூடாது. எனக்கு இருக்கதே இவங்க தான். இவங்கள பத்திரமா பார்த்துக்கணும். அயராது உழைச்சி நான் உணவு தேடி என் குழந்தைங்களுக்கு சேர்த்து வைப்பேன். அந்த காகமும் ரொம்ப நேரம் உணவு தேடி கொண்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் அசந்து தூங்கலான்னு தூங்குச்சு. அடடே, ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல. முத எந்திரிச்சு நம்ம உழைக்கணும். உழைச்சாதான் நம்ம நல்லா சாப்பிட முடியும். கோடை காலத்தப்பயே உழைச்சிக்கிட்டாதான் மழை காலத்துக்கெல்லாம் நம்மளால உழைக்க முடியாது. சரி சரி, நம்ம இரையெடுக்க முத கிளம்புவோம். அந்த காகமும் மறுபடியும் இரையெடுக்க கிளம்புச்சு. அந்த காகம் எப்பவுமே பார்க் வழியாக தான் போகும். அன்னைக்கு அந்த பார்க் வழியாக போகும்போது ஒரு ஃபோனை கவனிச்சிச்சு. அட, இது மனுஷங்க ஃபோன் மாதிரில இருக்கு. பெசாட்டு இந்த ஃபோனை நம்ம எடுத்துட்டு போயிடுவோம். இங்க இருந்தா யாராச்சும் திருடிக்குவாங்க. யாராச்சும் மனுஷங்க தேடி வந்தா நம்ம கொடுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு அந்த ஃபோனை தன்னோட கூட்டுக்கு எடுத்துட்டு போச்சு. அந்த புறா அந்த கூட்டுக்கு எடுத்துட்டு போய் அந்த ஃபோனை பார்த்துட்டு இருக்கும் போதே ரீல்ஸ் ஆன் ஆயிருச்சு. விடாம அந்த ரீல்ஸை உட்காந்து பார்க்கவும் ஆரம்பிச்சிச்சு. அதுல ரெண்டு மூணு புறா இருக்கவும் அதை தள்ளி தள்ளி பார்க்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரத்துல மழை வரவும் ஆரம்பிச்சது. ஆனா அந்த மழையை கூட பொருட்படுத்தாம அந்த ரீல்ஸை பார்த்துட்டு இருந்தது. அட, என்ன இந்த ரீல்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பரா இருக்குதே. இந்த மனுஷங்கெல்லாம் அதனாலதான் போனை விடுறதே இல்லை போல. பரவாயில்ல, நமக்கும் என்டர்டெயின்மெண்ட் ஆகுது. அந்த மூணு புறா பாரு எப்படி விளையாண்டுட்டு இருக்குன்னு, சூப்பரா விளையாடுதே. இப்படி அந்த ரீல்ஸை பார்த்துட்டே அதோட காலத்தை மூணு நாள் கழிச்சிருச்சு. மூணு நாளுக்கு அப்புறம் அந்த ஃபோன் ஆஃப் ஆயிருச்சு. அப்பதான் அதுக்கு சுய புத்தியே வந்தது. அட, நம்ம மூணு நாள் ஆகி இந்த ஃபோன்லேயே தான் உட்காந்துருந்தோமா? மூணு நாள் சாப்பாடு கூட நம்ம எடுக்க போலையே. ஐயோ, இந்த ஃபோன்னால நான் என்னோட சுய புத்தியை கூட இழந்து இந்த ரீல்ஸவே பார்த்துட்டு இருந்திருக்கேன். ஐயோ கடவுளே.
ரொம்ப மயக்கமா வேற வருது. மூணு நாள் நான் சாப்பிடாம இருந்திருக்கிறேன். இந்த ஃபோனு எப்படி என்னை ஆட்டி படைச்சிருக்குது அப்ப. அப்பதான் அந்த காகத்துக்கு புரிஞ்சது, நம்ம அந்த ஃபோன்லேயே மூழ்கி இருந்தனால நம்மளோட வேலையை சரியா பார்க்க முடியலைன்னு. அது அந்த ஃபோன்லேயே மூழ்கி இருந்தனால தன்னையும் சரியா பார்த்துக்காம விட்டுருச்சு. மூணு நாள் அது சாப்பிடாதனால அதனால பறக்கிறதுக்கு கூட தெம்பு இல்லாம போச்சு. மறுபடியும் சாப்பாடு எடுக்கலான்னு பறக்க முயற்சி செஞ்சுச்சு. ஆனா அதனால பறக்க முடியல. அது கிறக்கத்திலே அந்த காக்கா இறந்தும் போயிருச்சு. நம்ம என்னைக்குமே நம்மளோட வேலையை சரியா பார்த்துட்டு போகணும். அதை விட்டுட்டு நம்ம மொபைலே நம்ம வாழ்க்கையை செலவு பண்ணோம்னா அந்த காகத்து மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் ஆகும்.